DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். மனித வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் மனிதன் பிறந்ததிலிருந்து இன்று வரை மனிதனுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு ஆசிரியர் வேண்டும், இறை வழிபாடு செய்வதற்கு ஒரு குரு வேண்டும். அப்ப குரு இல்லாட்டில் அது வித்தை பால். ஆக சமகாலத்துல இப்ப எங்களுக்கு எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக எதிர்பார்க்கைகள் பாருங்க, என்ன எதிர்பார்க்கைகள் காணப்படுகின்றன, அந்த எதிர்பார்க்கை எவ்வாறு வெற்றிகரமாக தீர்மானங்களை மேற்கொள்ளலாம். அப்போ ஒரு ஆய்வில் மேற்கொள்ளப்பட்ட வினாக்களை இங்க நான் ஒரு ரிசர்ச் பேப்பர்ல இருந்த வினாக்களை சொல்றேன். இன்றைய ஆசிரியர்கள் யதார்த்தங்களின் கல்வி போராளிகளாக செயலாற்றுகின்றார்களா? நிபந்தனையற்ற உடன்பாடான கணிப்பு எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கின்றதா? எல்லா மாணவர்களையும் ஆசிரியர் சமமாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஈடுபடுகிறாரா பிள்ளைகளுடைய வளர்ச்சியில? மாணவர் உலகத்தோடு ஆசிரியர் உரிய முறையில் பொருந்துகின்றாரா? பூரண மனிதத்துவத்தை நோக்கி கற்றல் கலாச்சாரத்தை மானசீகமாக ஆசிரியர்களால் உருவாக்க முடிகின்றதா? மாணவர்களின் அபிலாசைகளுக்கு தேவைகளுக்கு முதலிடம் கிடைக்கும் மகிழ்ச்சிகரமான கற்றல் சூழலை பாடசாலைகளில் ஆசிரியர்களால் ஏற்படுத்த முடிகிறதா? கல்வித்துறை தொழிற்கல்வியுடன் எமது தேசத்தில் பொருத்தமாக இணைக்கப்படுகிறதா? பொருளாதார மனிதவள விருத்திக்கு நேரடியாக கல்வித்துறை பங்களிப்பு செய்கிறதா? நாட்டுக்கு பொருத்தமான கல்வி சட்டம் நடைமுறைகள் காணப்படுகின்றனவா? பரீட்சை மைய போட்டி மைய கல்வியின் பாதக விளைவுகள் இன்று எவ்வாறு இருக்கின்றன? ஆக இந்த கேள்விகளை பாருங்கள். ஆகவே கல்வியினால் தான் உருமாற்றத்தை ஏற்படுத்தலாம், நிலையான அபிவிருத்தியை ஏற்படுத்தலாம். இன்று எமது நாடு பொருளாதாரத்தில் உலகத்திலே மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சரியாக கல்வியை முறைமைப்படுத்தவில்லை, கல்வியை பொருளாதாரத்தோடு இணைக்கவில்லை, கல்வியை வர்த்தகத்தோடு உலக சந்தைகளோடு உற்பத்தியோடு இணைக்கவில்லை என்ற விமர்சனம். ஆக பாடசாலை ஆசிரியர்கள் தான். அப்ப ஆசிரியரை வலுவூட்டுவதற்கு அதிபர்கள், கல்வித்துறையினர், பொதுமக்கள் எல்லோருமே அப்ப ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். நாங்கள் சிங்கள கலாச்சாரத்தை பாருங்க, ஆசிரியர்களை மிக உயர்வாக மதிப்பார்கள். எங்கட மண்ணில் அது குறைவு. அந்த நிலையை மாற்ற வேண்டும். ஆசிரியர்களுக்கு மிக கூடுதலான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற பொழுது, அவர்களுக்கு மன அழுத்தங்களை குறைக்கின்ற பொழுது, அவர்கள் கூடுதலாக மாணவர்களோடு இணைந்து செயலாற்றுவதற்கு விட வேண்டும். அப்பொழுதுதான் மாணவர்கள் தங்களுடைய சவால்களை சாதனைகளாக்குவதற்கான பயிற்சியை இந்த ஆசிரியர் வந்து பெற முடியும். ஆசிரியர் வீக்கா இருந்தா அவ பாருங்க, அவ மாணவர்களை எழுப்பி கொண்டு போக இயலாது. இது மனித வள முகாமைத்துவம். இதுதான் இந்த தேசத்தை அடுத்த சந்ததியை உருவாக்குன்ற மாபெரும் என்ன கிரியேட்டிவ் சக்தி பொருந்தியவர் ஆசிரியர். கடவுளை போல சக்தி பொருந்திய இந்த ஆசிரியர்கள் வலுவூட்டப்பட வேண்டும். அவர்கள் மூலம் இந்த பாடசாலைகள் ஒவ்வொன்றும், அந்த பாடசாலையில் கற்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் அவர்களுள் தான் எங்களுடைய எதிர்காலம். அவர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய கற்றல், அவர்கள் புதிய சாதனைகள் படைத்தல், அவர்கள் எதிர்காலத்தில் இந்த மண்ணை மேலும் வலுவூட்டுவதற்கு சரியான வாய்ப்புகளை வழங்குகின்ற மிக உயர்வான சேவையை நாம் எல்லோரும் சேர்ந்து வழங்குகின்ற மிக முக்கியமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்ப இந்த காலகட்டத்தை புரிந்து கொள்ள வேணும். அப்ப பாடசாலை மாணவர்கள் ஏன் பிரச்சனைப்படுகிறார்கள், ஏன் முரண்படுகிறார்கள், ஏன் கற்க மறுக்கிறார்கள், ஏன் போதைப் பொருள் பாவனைக்கு போகிறார்கள்? இந்த விழிப்புணர்வு மூலம் நமது தேசத்தை நாங்கள் மிகச் சிறப்பாக அடுத்த சந்ததியை கட்டி எழுப்புவதற்காக உடனடியாகவே செயலில் இறங்குவோம். நன்றி, வணக்கம்.